வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தம்ப்நெயில் வந்து பார்த்துருப்பீங்க. pgtrb result வெளியானது, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது, ஸ்டார் கொஷினுக்கு 10 மதிப்பெண்கள். இது எப்படி தான் மனசு வந்து இந்த பதிவு போடுறாங்கன்னு தெரில, தம்ப்நெயில் வந்து ரெடி பண்ணுறாங்கன்னு தெரில. சரி, பார்க்குறவங்களுக்கு எப்படி ஷாக் ஆகும்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இது மாதிரி தம்ப்நெயில் வச்சு, ஆனால் உள்ளுக்குள்ளே போனால் இதை பற்றி இருக்காது, சரிங்களா? அப்படி தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. நாமளும் பல முறை வந்து நம்ம பதிவிலே சொல்லியிருப்போம், விழிப்புணர்வாக இருங்க தேர்வர்களே, இது மாதிரி தான் ஏமாற்றுவாங்க அப்படின்னு நம்ம பல டைமு பல நேரங்களில் இதை பற்றியான வீடியோ வந்து நம்ம அவ்வப்போது வந்து போட்டிருப்போம் நண்பர்களே. மீண்டும் பார்த்தோன்னா காலையில் பார்க்குறேன், இது மாதிரி pgtrb result முடிவு வெளியானது, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது, ஸ்டார் கொஷினுக்கு மதிப்பெண்கள் 10 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாத இன்னொன்றும் சொல்கிறாங்க அட்வான்டேஜாக என்னென்னா, trb திடீரென்று முடிவு அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த வடிவேல் படம் எதுக்கு வச்சுன்னா அதுக்கு தான், என்னது இது மாதிரிலாம் இருக்குதா அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த படத்தை வந்து வச்சுருக்கேன் நண்பர்களே. நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உஷாராக இருங்க. எல்லாரும் நம் தேர்வர்களை வந்து ஏமாத்துறாங்க நண்பர்களே. இன்னும் இதை பற்றி எந்த ஒரு பதிவும் போடலை, யாரும் வந்து trb முடிவு வெளியானதுன்னு சொல்ல, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டதுன்னு சொல்ல, எதுவுமே இல்லைங்க. இவங்களா வந்து வியூஸுக்காக இந்த மாதிரி வந்து தம்ப்நெயில் வைத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க நண்பர்களே. இது முற்றிலும் ஒரு ஸ்கேமு, சரிங்களா? அந்த தம்ப்நெயில் வந்து ஸ்கேமு. அது உள்ளுக்குள்ளே வீடியோவில் போனால் அது என்ன பேசுகிறாங்க நமக்கு தேவையில்லாதது, சரிங்களா? ஆனால் இது மாதிரி வைத்து இந்த தேர்வர்களை வந்து ஏமாத்துறாங்க. தேர்வர்களே கவனமாக இருங்க. இனிமேல் தான் வந்து இந்த யூடியூபர்ஸ்லாம் நம்மளை வந்து ஏமாற்றுவாங்க. தம்ப்நெயில் இது மாதிரி வச்சு தான் ஏமாற்றுவாங்க. இது ஒரு ஸ்கேமு, ஸ்கேமு, ஸ்கேமு. எனவே வந்து தயவுசெய்து எதுவுமே அதிகாரப்பூர்வமாக நம்ம கவர்மெண்ட்டு தமிழ்நாடு அரசு வெளியிட்டால் மட்டுமே நம்புங்க. மற்றபடி வந்து அந்த மாதிரி ஃபேக்கான யூடியூப் சேனல், ஃபேக்கான தம்ப்நெயிலு இதெல்லாம் வந்து நம்பாதீங்க நண்பர்களே. இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் பதிவு பண்ணியிருக்கேன். நிச்சயம் அவங்க காலி பணியிடங்கள் உயர்த்தினால் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ரிசல்ட்டு வெளியானால் பத்திரிகை செய்தியிலையும் வரும், நியூஸ் சேனல்லையும் வரும். எனவே வந்து நீங்கள் இதெல்லாம் பார்த்து நீங்கள் அசராதீங்க, அமைதியாக இருங்க. கண்டிப்பாக ரிசல்ட்டு வர டைம் வரும். அதேமாதிரி காலி பணியிடங்கள் உயர்த்தினாலும் கண்டிப்பாக உயர்த்துவாங்க, நமக்கு சொல்லுவாங்க. அதேமாதிரி ஸ்டார் கொஷனுக்கு மதிப்பெண்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. இது வரைக்கும் எதுவும் அது மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. எனவே அலர்ட்டாக இருங்க. இது கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.